வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் பிளாக் விடோ ஸ்பைடர் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பிளாக் விடோ ஸ்பைடர் மிகவும் விஷத்தன்மை உள்ளது. அதன் விஷம் நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது. ஆனால் மனிதர்களுக்கு மரணமடைய வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. பெண் பிளாக் விடோ ஸ்பைடரானது ஆண்களை விட இரு மடங்கு பெரியது. சில சமயங்களில் ஜோடி பட்டதற்கு பிறகு பெண் spider ஆண் ஸ்பைடர்களை கொன்று சாப்பிடும் வழக்கமும் உடையது. இந்த வகை சிலந்திகளின் சில்க், அதாவது சிலந்தி நூல் உருவாக்கும் ஜீன்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறை மற்றும் இராணுவத்துறைகளில் பயன்பாடுகளுக்கு புதிய பொருட்களை உருவாக்க பயன்படுகிறது. இவை உருவாக்குகின்ற சிலந்தி வலைகள் மிகவும் வலிமை வாய்ந்தவையாகும். அவை சிறிய பூச்சிகளை மட்டுமன்றி சில சமயங்களில் எலிகளை கூட பிடிக்கும் வலிமை கொண்டவை. பிளாக் விடோ ஸ்பைடர் வலைகளிலிருந்து அதன் டிஎன்ஏ மற்றும் அதன் இரைச்சல்கள் பற்றிய தகவல்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சியாளர்களுக்கு உதவக்கூடும். இது போன்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.